Chennai எண்ணூரில் வாழ்வாதாரம் உயரும் வகையில் ஐந்து திருநங்கைகளுக்கு தள்ளுவண்டி உணவு விற்பனை கடையை வழங்கி சமூக சேவகர் apsara reddy உதவியுள்ளார். த ஃபுட் டெட்ஸ் கிளப் நிறுவனரும் சமூக சேவகருமான apsara reddy திருநங்கைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் டிஜினிட்டி ப்ராஜெக்ட் அமைப்பின் மூலம் வாழ்வாதாரம் இன்றி தவித்து வரும் ஐந்து திருநங்கைகளுக்கு தள்ளுவண்டி உணவு விற்பனை கடைகளை வழங்கி உதவியுள்ளார். தமிழகத்தில் இதுவரை நூற்று பதினாறு திருநங்கைகளுக்கு பல நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளதாக கூறிய apsara reddy, தள்ளுவண்டி உணவு கடைகள் திருநங்கைகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்த உதவியாக இருக்கும் என்று கூறினார்.
டிக்னிட்டி ப்ராஜெக்ட்ன்றது நான் மூணு வருடங்களா பண்ணிட்டு இருக்கேன். நூத்தி பதினாறு திருநங்கைகளுக்கு ஏற்கனவே கோழி பண்ணை, இஸ்திரி கடை, இட்லி வண்டி போட்டு கொடுத்துட்ருக்கேன். அதே ப்ராஜெக்டோட எக்ஸ்பேன்ஷனாக இன்னைக்கு குட் டீட்ஸ் கிளப்ஸ் மெம்பர்ஸோட சேர்ந்து இன்னொரு ஐந்து பேருக்கு நம்ம இந்த சுயதொழிலுக்கான வாழ்வாதாரத்துக்காக அவங்களுக்காக இட்லி கடையும் டிஃபன் கடையும் பிரியாணி கடையும் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதே போல் இருநூறு திருநங்கைகளுக்கு வந்து நம்ம வந்து மளிகை சாமானும் கொடுக்குறோம் எர்ணாவூரில். பொதுவாகவே எந்த அரசு வந்தாலுமே, அது அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், எந்த அரசு வந்தாலுமே திருநங்கைகளுக்கு வந்து நிச்சயமா அவங்களும் ஒரு மக்களா, அவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள், அவங்களுக்கும் வந்து ரெசர்வேஷன்ஸ் கொடுத்தாங்கன்னா வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது வந்து வேலை வாய்ப்புகள் இருக்கலாம், வீட்டு வசதி வாரியமா இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல இருக்கலாம். அவங்களுக்கு வந்து நீங்க வ-, வளர்றதுக்கோ அவங்க திறமையை வழி வெளிப்படுத்துறதுக்கோ வாய்ப்புகள் உண்டாக்குனா நிச்சயமா அவங்களோடும் கண்ணியத்தோட வாழலாம்.